பாஜக Tamilnadu ல 3% வாக்கு வங்கி வச்சிருக்க ஒரு கட்சி. அவங்களால 3% தாண்டி போகவும் முடியாது. இன்னும் வருகின்ற தேர்தலில் அந்த சதவீதம் இன்னும் 1க்கு போகுதா இல்ல 1க்கு கீழே போகுதா அப்படின்றது நமக்கு தெரியல. அந்த அளவிற்கு இங்க Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் பாஜகவால ஒரு காலமும் மலரவே மலர முடியாது. அதே போல அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணிக்குள்ளேயே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஒருத்தர் வந்து தனி மெஜாரிட்டியோட நாங்க தான் ஆட்சி அமைப்போம், நாங்க தான் மெஜாரிட்டியோட ஆட்சி கொடுக்க போறோம் அப்படின்னு பேசுவாரு. உடனே டெல்லியில இருந்து சொல்லுவாங்க இது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இன்றைக்கு அந்த கூட்டணி இருக்குது. சமீப காலத்து தேர்தலுடைய வாக்கு சதவீதத்தை எடுத்து பார்த்தாலே இது நமக்கு தெளிவா புரிஞ்சிடும், இந்த பாஜகவோட சேர்ந்த எந்த கட்சியும் உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது அப்படின்றது. 2016 சட்டமன்ற தேர்தலில் ஏறத்தாழ 40% வாக்கு வங்கியை வச்சிருந்தது அதிமுக. அதே அதிமுக 2019 தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்தித்து ஏறத்தாழ 19% தன்னுடைய வாக்கு வங்கியை குறைச்சிச்சு. இப்படி தொடர்ந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறது, திரும்ப விலகிறது, திரும்ப கூட்டணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தன்னிலை புரியாம அதிமுகவுடைய செயல்பாடுகளால கடைசியா நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதே 20% வாக்கு வங்கியில தான் இன்றைக்கு அதிமுக இருக்குது. இதுதான் யதார்த்தமான உண்மை. பாஜக கூட சேர்ந்தால் இந்த நிலைமைதான் வரும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் வேற வழி இல்லாம தொடர்ந்து இந்த பாஜக ஒவ்வொரு அரசியல் கட்சியையும் எப்படி உடைத்து தன்வயப்படுத்துகிறது அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில நேரடியாக இந்த தேர்தலுக்காக அதிமுகவோட ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு, ஆனாலும் மறைமுகமாக திரைமறைவுல Tamilnadu ல தான் நினைச்சது எல்லாத்தையுமே செய்வதற்காக திமுகவோட ஒரு பவர்க்காக ஒரு கூட்டணியை அமைச்சுக்கிட்டு இந்த பாஜக Tamilnadu ல கால் ஊன்றுவதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை தடுப்பதற்காக அந்த மதப்பிளவாத சக்தியான பாஜக தமிழகத்துல ஒரு காலமும் காலூன்ற முடியாது, விடமாட்டோம் என்று சொல்லிதான் நம்முடைய Tamilaga Vettri Kazhagam தொடர்ந்து பாஜகவை எதிர்த்து வருகிறது.